ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா. ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா முருகா ஆனந்த முருகா ஸ்ரீ சக்தி பழனி சண்முகனே சதாசிவ சுவாஹா. குன்றும் குன்றும் சென்றும் கன்றும் படிவளர் முலையினில் மிருகமதம் மெழுகியர் மிருகமதம் மெழுகியர் இந்தும் சந்தம் தங்கும் தண்செம் கமலமும் என ஒளிர்தரு முக வனிதையர் கொஞ்சும் கொஞ்சும் செஞ்சும் வஞ்சம் சமரசம் உறு ஒரு தொழில் வினை பரிபவர் விறகாலும் கும்பம் பம்பும் சொம்பும் தெம்பும் குடி என வளர் தரு கொடியவர் கரியவர். எங்கு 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 எம் பங்கு என்று என்று என்றும் தனது உரிமை அது என நலமுடன் அணைப்பவர் கொஞ்சம் தங்கு இன்பம் தந்து எந்தன் பொருள் உளது எவைகளும் நயமொடு கவர்பவர் மயலாலும் என்றென்றும் கன்றும் துன்பம் கொண்டு உனது இருமலர் அடி பரவிட மனதினில் நன்று என்றும் கொண்டு என்றும் சென்றும் தொழும் மகிமையின் நிலை உணர்வில் நின் அருள் பெற. இன்பம் பண்பும் தெம்பும் சம்பந்தமும் மிக அருள் பெற விடை தரு விதம் உண்மை அருள்வாயே. எங்கும் கஞ்சன் வஞ்சன் கொஞ்சன் அவன் விடும் அதிசய வினை உறும் அலகையை வென்றும் கொன்றும் துண்டம் துண்டம் செய்யும் அரி. ஒரு முறை இரணிய வளன் உயிர் நுங்கும் சிங்கம் வங்கம் தன் கண் துயில்பவன் எகி எகினனை உதவிய கருமுகில் மருகோனே. ஒன்று என்ற என்றும் துன்றும் குன்றும் தொலையப்பட மதகரி முகன் உடல் நெறிபட டின் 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 டிடி என விழும் எழு படைகளும் அதிர்பட ஓன் சங்கம் சஞ் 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 சென்று ஒலி செய்ய மகபதி துதி செய்ய அசுரரை அடுவோனே. உந்தன் தஞ்சம் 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 சிவன் அருள் குருபர என முனிவரர் பணியும் தொம் தம் தொம் தம் தொம் தம் என்று ஒலி பட நடமிடு பரன் அருள் ஆறுமுகா. உன் கண் வண்டும் கொண்டும் தங்கும் விரைபடு குரவு அலர் அலர் தரும் எழில் புனை புயவீரா. அன்று என்று ஒன்றும் கொண்டு அன்பு இன்று அங்கு அடியவர் தமை இகழ் சமணர்கள் கழுவினில் அங்கம் சிந்தும் பங்கம் துஞ்சும்படி. ஒரு தொகுதியின் நுரை நதி எதிர்ப்பட அன்பின் பண்பு எங்கும் கண்டு என்பின் எதிர் வர விடு கவி புகழ் தரு திரளோனே. அண்டம் கண்டும் பண்டு உண்டும் பொங்கு அமர்தனில் விஜயவன் ரதமை நடவிய துங்கன் வஞ்சன் சங்கன் மைந்தன் தருமுகன் முனி தழல் வரு தகர் இவர்வல அங்கம் கஞ்சம் சங்கம் பொங்கும் கயம் நிறை வளம் முழு சிவகிரி மருவிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல், ரொம்ப அற்புதமான பாடல். இதோட அந்த பாடலோட விளக்கத்தை இப்ப பார்க்கலாம். மலையும் வளர்ச்சி குறைந் மலையும் வளர்ச்சி குறைந்து இருக்கும்படியும் பூச்செண்டும் வாடும்படியாகவும் வளன் நான் எப்போ இவரோட பாடல்கள் இந்த திருப்புகழ்ல வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் அடிகள் அவர் எப்படி அவர் வாழ்நாள முறையற்ற உறவு உணவு செல்வம் இது தவிர்க்கணும், முறையானதை நாடணும், அப்படி முறையற்றது கிட்ட போடாம இருக்கிறதுக்கு முருகா அப்படின்னு சரணாகதி அடையணும். அதை தான் அவர் திரும்ப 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 சொல்றாரு. எங்கே எங்கே எனக்கு உரிய பங்கு என்று கூறி எப்போதும் தமக்கு சொந்தமானது என்று நிலை நிறுத்தி பின் அதாவது அந்த அந்த முறையற்ற உறவு அந்த மாதிரி நம்மள தேட வைக்கும். கொஞ்சம் உள்ள இன்பத்தை கொடுத்து ஆஹ் அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா முறையற்ற உறவு வந்து ரொம்ப ஈஸி. அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா நீ நிறைய கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதே முறையான உறவுனா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நீ பயப்படாம உன் கிரெடிட் கார்டு கொடுக்கலாம். ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணதுதான். ஸோ காம இச்சை ஆலும் என்னாலும் மனம் இறங்கி நொந்து போதலையும் துன்பத்தையும் கொண்டுள்ள நான் உனது மலர் போன்றது இரு திருவடியை போற்றுதற்கு மனதில் நல்லது என்று எப்போதும் அறிந்து என்றும் உன் திருக்கோயிலுக்கு சென்று தொழுகின்ற பெருமையின் பண்பை என் அறிவில் நின் அருளால் நான் பெறவும். நம்ம நம்ம நல்லது கெட்டதுன்றது வந்து நாம தான் வந்து சூஸ் பண்றோம். அந்த நல்லது கெட்டது நம்மள சூஸ் பண்ணல. சோ அந்த தெளிந்த அறிவை எனக்கு நீ கொடுக்கணும். பயத்தால் ஏங்கிய கம்சன் வஞ்சகன் அற்பன் கண்ணனை கொல்லும் பொருட்டு அவன் ஏவிய அதிசயமான செயலை உடைய பூதனை என்ற பேயை வெற்றி கொண்டு கொன்று துண்டம் துண்டமாக செய்த திருமால் ஒரு காலத்தில் இரண்யன் என்னும் வலியவனுடைய உயிரை உண்ட நரசிங்க வடிவினர் ஆதிசேஷனாகிய தோணி மேல் பாற்கடலில் துயில் கொள்பவர். அன்ன வாகனனாகிய பிரம்மதேவனை பெற்ற கரிய மேக நிறம் கொண்ட திருமாலின் மருகனே, நிகரில்லாத சூரிய மண்டலம் வரை உயர்ந்து நின்ற கிரௌஞ்ச மலை பிளக்கும்படியும் மதம் பொழியும் யானை முகமுடைய தாரகாசுரனது உடம்பு நெறிப்பட்டு அழியவும்.
அடுத்து வந்து சொல்றாரு, டின் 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 டிடி என்ற ஒலியுடன் விழும்படியான நிலையில் இருந்த ஏழு உலகங்களும் அதிர்ச்சி கொள்ளவும் ஒல்லிய சங்கம் சஞ்சம் சஞ்சம் என்று ஒலிக்கவும் இந்திரன் வணங்கவும் அசுரர்கள் மாய் மாய்த்தவனே. இதுல வர இந்த ஒலிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து அமெரிக்கன் இது வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸ் வேணா இந்த பாடல்களை அவங்க வந்து யார் ஒருத்தவங்க ஃபுல்லாக படிக்கிறாங்களோ, படிக்க படிக்க என்ன ஆகுதுன்னா they have full concentration, full focus. படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். உந்தன் தஞ்சம் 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 சிவன் அருள் குருபர என முனிவரர் பணியும் தொம் தம் தொம் தம் தொம் தம் என்ற ஒலி பட நடம் இடுபரன் அருள் ஆறுமுக. அதாவது நீயே முக்காலமும் முக்கா முக்காலும் அடைக்கலம் சிவனுக்கு அருளிய ஞானமூர்த்தியே என்று முனிவர்கள் பணியும் தொம் தம் தொம் தொம் என்ற தாளத்தோடு ஒளி பரவ நடம் செய்யும் சிறு சிவபெருமான் அருளிய ஆறுமுகனே அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சிவபெருமானை எப்படி சொல்லுவோம்? சிவபெருமான் வந்து ஐம்பூதங்களோட தலைவர். நம்ம நிறைய தெரியும், ஒவ்வொரு தலங்கள் அதுக்காக இருக்கு. ஐம்பூத தலங்கள்னு ஒவ்வொன்று இருக்கு. அதுல முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அக்- அவரோட நெற்றிக்கண் வந்து அக்னி சொரூபமானது. அந்த நெற்றிக்கண்ல இருந்து உருவாக்கிய முருகர் வந்து அவரும் அக்னி சொரூபமானவர். அப்ப தேன் உண்ணுகிற இடத்தில் வண்டுகளை கொண்டு விளக்க வாசனை வீசுகின்ற குறாமலர்கள் மலரும் அழகு செய்கின்ற தோள்களை உடைய வீரனே அப்படின்னு முரு முருகனை சொல்றாங்க. பிற மதங்கள் முக்தி வழி அன்று என்று கூறி தங்கள் நெறி ஒன்றையே கொண்டு அன்பு இல்லாமல் அங்கு அடியவர்களை இகழ்ந்து பேசிய சமணர்களை கழுவில் அவர்கள் உடல் சிந்தம்படியும் குறைப்பட்டு மாளும்படியும் செய்து. ஆஹ் இந்த பாடல்களுடைய ரைட்டர் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர். அவருக்கு அவரோட இதுல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அண்டங்களை உண்டாகியும் முன்னொரு நாளில் அவற்றை உண்டும் முடுகி வந்த போரில் அருச்சுனனின் ரத ரதத்தாய் தேர் பாகனாக வந்து செலுத்திய பரிசுத்த மூர்த்தி தீயாரை வஞ்சம் புரிந்து அழிப்பவரும் பாஞ்சஜன்யம் என்ற சங்கை உடையவரும் ஆகிய திருமாலின் புதல்வராகிய பிரம்மதேவருடைய புத்திரனான நாரத முனிவர் புரிந்த வேள்வியின் பிற வேள்வியில் பிறந்த ஆட்டுக்கடாவின் மீது ஏறுகின்ற வல்லவனே அப்படின்னு சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் இதுல நிறைய சொல்லியிருக்கிறாரு அவரு. ஒவ்வொரு விஷயங்களும் புதுமையா இருக்கு, நானுமே கத்துக்கிறேன். திருஞான சம்பந்தரை பத்தி பேசினாரு. இப்ப வந்து ஆட்டுக்கடா பத்தி பேசியிருக்கிறாரு, வயலூர் பத்தி பேசியிருக்கிறாரு, திருச்செந்தூர் பத்தி பேசியிருக்கிறாரு, பழனிமலை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ பழனிமலை வந்து பார்த்தீங்கன்னா சிவன் மலைன்னு சொல்றாங்க. ஆஹ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து அருட்பெருஞ்சோதின்றதும் பேசியிருக்கிறாங்க. முருகனோட திருவருள் இருந்தா மட்டுமே அதை நம்மளால உணர முடியும், அது நம்ம கண்ணுக்கு படும். அங்கம் கஞ்சம் சங்கம் பொங்கும் கயம் நிறை வளம் ஒரு சிவகிரி மருவிய பெருமாளே. அதாவது தனது அடையாள உறுப்பாக தாமரையும் சங்கும் பொலிந்து விளங்கும் தடாகங்கள் நிறைந்த வளப்பும் பொருந்திய சிவகிரியா ஆகிய பழனி மலையில். திருப்பி பாருங்க, வீற்றிருக்கும் பெருமாளே சிவகிரி, கிரினாலே மலை தான், சிவகிரி ஆகிய பழனி மலையில். ஓகேங்களா? கடம்பன் அவங்க வந்து நிறைய மலை எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அவர் ஒரு சிவ பக்தர். அந்த மலைகளை வந்து சிவன் மலை, பார்வதி மலை, நிறைய மலை இருந்தது. அதுல ஆஹ் முருகப்பெருமான் ஆஹ் ஆட்சி செய்யற பழனி வந்து சிவன் மலை, சிவகிரி அப்படின்னு சொல்றார் அருணகிரிநாதர். சிவன் மலை தான். இப்ப அடுத்த பாடல் பார்க்கலாம். நூத்தி ஐம்பத்தோராவது பாடல் திருப்புகழிலிருந்து. முருகா. ஓம் கங்கணபதியே நமோ நமக. முருகா. கொந்து தரு குழல் இருளோ புயலோ விந்தை தரு நுதல் சிலையோ பிறையோ கொஞ்சிப் பயில் மொழி அமுதோ கனியோ விழிவேலோ கொங்கை குடம் இரு கிரியோ இரு கரியோ கிரியோ வஞ்சி கொடி இடை துடியோ பிடியோ கொங்கு உற்று உயர் அல்குல் அரவோ ரதமோ எழு மாதர் திந்தித் திமி திமி திமிதா திமிதோ தந்தித் திரிகிட கிடதா எனவே சிந்து இப்படி பயில் நடமாடிய பாவிகள் பால் சிந்தை தயவுகள் புரிவேன் உனையே வந்தித்து அருள் தரும் திருசேவடியே சிந்தித்திட மிகு மறையாகிய சீர் அருள்வாய் வெந்திப்புடன் வரும் அவுண ஈசனையே துந்தித்திடும் ஒரு கதிர்வேல் உடையாய் வென்றிக்கு ஒரு மலையென வாழ் மலையே தவ வாழ்வே விஞ்சைக்கு உடையவர் தொழவே. வருவாய் கஞ்சத்து அயனுடன் அமர ஈசனுமே விந்தை பணிவிடை புரிபோது அவர் மேல் அருள் கூர்வாய். தொந்தி கணபதி மகிழ் சோதரனே செம்கண் கரு முகில் மருகா குகனே சொந்த குறமகள் கணவா திரள் சேர் கதிர்காமா சொம்பில் பலவனம் முதிர் சோலைகள் சூழ் இஞ்சித் திரு மதில் புடை சூழ் அருள் சேர் துங்க பழனியில் முருகா இமையோர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடலுங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுல திரும்பவும் அவருடைய பாடல்ல முதல் அடிகள் வந்து முதல் சில அடிகள் வந்து முறையற்ற உறவு செல்வம் நம் முறையற்ற செல்வம் நம் செலவழித்தலோ சேர்த்தலோ முறையற்ற உணவு. இதுல பாத்தீங்கன்னா இது அக்காலத்துக்கு ஏற்ப அவருக்கு ஏற்ப எழுதியிருக்கிறாரு. இக்காலத்துல வந்து அந்த வந்து முறையற்ற உறவுனா இரு பாலினருக்கும் சேர்த்து சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம நம் நம்ம புத்தி நம்ம சூஸ் பண்றோம். ஓகேங்களா? அது நம்மள ஈர்க்கலை, நாம தான் சூஸ் பண்றோம். அததான் சொல்றாரு, அப்படி நான் இது பண்ணாம இருக்க என் புத்தியே நல்வழிப்படுத்த நீ வாப்பா முருகா அப்படின்றார். நான் அதெல்லாம் விளக்கம் கொடுக்கல, நம்ம டிரெக்டா அடுத்த இதுக்கு போயிடலாம். மனம் அன்பு கூர்ந்த செயல்களை செய்பவனாகிய அடியேன் உன்னையே வணங்கி திருவருளை பாலிக்கும் உனது இரண்டு திருவடிகளை தியானிக்க சிறந்த ரகசியமாகிய உபதேச பொருளை அருள்வாயாக. அவர் எப்படி சொல்றாருன்னா, என் புத்தியானது இது நல்வழியை படுறதுக்கு அந்த கடுவாளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம ஃபார்முலா. கடவுள் வந்து வழி காமிப்பார், அந்த வழியை போக வேண்டியது நம்ம கடமை. ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண ஃபார்முலா அவர் கொடுப்பார், நாம தான் சால்வ் பண்ணணும், அவர் வந்து சால்வ் பண்ண மாட்டார். ஸோ அது அதுதான் அதுதான் சொல்றாங்க, அந்த உபதேச பொருளை அருள்வாயாக, என் புத்தி நல்வழிப்படுத்த. ஆஹ் ஆஹ் இதெல்லாம் போனீங்கன்னா தீட்சை பெற்றதுன்னு சொல்லுவாங்க. தீட்சைனா கண் வழியே படுறது பெறது, கை வழியே பெறது, கால் வழியே பெறது. கால்களை எடுத்து தலை மேல வைக்கிறது. அது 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 வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ஆஹ் முனிவர்கள் செய்யறது. இல்ல கடவுள் வந்து முனிவர்கள் செய்யறது. இது வந்து எனக்கு வந்து உன் திருவடியை என் தலை மேல வைக்க மாட்டியா, தீட்சை உபதேச பொருளை அருள்வாயாக, எனக்கு வந்து அந்த மெய் மெய்யறிவை எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்வாங்க. அதனாலதான் மூன்றாவது கண் வந்து மெய்யறிவு. நமக்கு மெய்யறிவு வேணா முருகன் கால் பணிந்தோமான மெய்யறிவு நமக்கு புலப்படும். எது உண்மை எது பொய் காணல் நீர் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. சோ இப்ப அடுத்து உடைவாள் அம்ப அம் அம்ப ராத்துணி முதலிய கட்டுக்களுடன் போருக்கு வந்த அசுர தலைவனாகிய அம்பரா தூணி அப்படின்றது. ஓகேங்களா? முதலிய கட்டுக்களுடன் போருக்கு வந்த அசுர தலைவனாகிய சூரபத்மனை வெட்டிய ஒப்பற்ற ஒளி வீசும் வேலை உடையவனே, வெற்றிக்கு ஒரு மலை இவன் என்று சொல்லும்படி வாழ்கின்ற ஞானமலையே தவசீலர்களுக்கு வாழ்வே அப்படின்றார்.
ஞான வித்தைக்கு உரியவர்கள் தொழும்படி வருபவனே, தாமரை மலர் மீது உறையும் பிரம்மதேவரும் இந்திரனும் அழகிய திருத்தொண்டுகள் செய்யும் போது அவர்கள் பால் மிகுதியாக அருள் சுரப்பவனே. அதுக்கப்புறம் வந்து கணபதி மகிழும் தம்பியே, சிவந்த கண்களை உடைய மேகம் போன்ற கரிய திருமாலின் மருகனே, உனக்கு சொந்தமான குரப்பெண் ஆஹ் வள்ளியின் கணவனே, திறமையுடைய வாய்ந்த கதிர்காமத்தில் உறைபவனே அப்படின்றார். கதிர்காமம் வந்து நம்ம ஊர்லயும் நிறைய கதிர்காமங்கள் இருக்கு. அது இல்லாம ஆஹ் மற்ற ஊர்களிலும் இருக்கு. கதிர்காமத்து முருகன்னா ரொம்ப ஃபேமஸ் டெம்பிள், பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து அழகு வாய்ந்த பல வனங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்துள்ள கோட்டையும் அழகிய மதில்களும் அது அருகில் சுற்றி இருந்து அருள்பாலிப்பதும் பெருமை வாய்ந்ததுமான பழனிமலை மேல் வீற்றிருக்கும் முருகனே, தேவர்களின் பெருமாளே. ஆஹ் திருச்செந்தூர் என்ன சொல்றாங்க? ஆஹ் கடல் ஆஹ் கடலோட செழிப்பை பத்தி சொன்னாங்க. இங்க வந்து சோலைகளோட செழிப்பை பத்தி சொல்றது பழனிமலை. இப்ப பார்த்தோம்னா அடுத்த பாடல் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் திருப்புகழ்லேருந்து. முருகா ஓம் கங்கணபதியே நமோ நமக, ஓம் சரவணபவம். இதுல கோல குங்கும கற்பூரம் எட்டு ஒன்று ஆன சந்தனம் வித்து வித்து ருமத்தின் கோவை செண்பக தட்டு மகிழ் செங்கழு நீரின் கோதை சங்கிலி உற்ற கழுத்தும் பூஷணம் பல ஒப்பனை மெச்சும் கூறு கொண்ட பனை தனம் விற்கும் பொது மாதர் பாலுடன் கனி சர்க்கரை சுந்த சுத்த சுத்தந்தேன் என்னும்படி மெத்த ருசிக்கும் பாதகம் பக சொற்களில் இட்டம் பயிலாமே பாத பங்கயம் உற்றிட உள் கொண்டு ஓதுகின்ற திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பு அது செய்பதி செய்பதியில் தந்தவன் நீயே. தாளம் முன்பு படைத்த பிரபு சந்தேகம் தாளம் முன்பு படைத்த ரபு சந்தேகம் இன்றி மதிக்க அதிர்க்கும் சாகரம் சுவர கிரி எட்டும் தலை சாய சாடு குன்று அது பொட்டி எழ மற்றும் சூரணம் பொடி பட்டிட யுத்தம் சாதகம் செய் திருக்கை விதிர்க்கும் தனி வேளா ஆலம் உண்ட கழுத்தினில் அக்கம் தேவர் என்பு நிறைத்து நிறைத்து எரியில் சென்று ஆடுகின்ற தகப்பன் உகுக்கும் குருநாதா ஆடகம் புனை பொன் குடம் வைக்கும் கோபுரங்களின் உச்சி உடுத்தங்கும் ஆவினங்குடி வெற்பினில் நிற்கும் பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. இதோட அர்த்தம் பார்ப்போம். அதாவது என்ன சொல்றாருன்னா, அதேதான் முதல் சிறு அடிகள். நாம அடுத்த இதுக்கு போயிடலாம். உனது திருவடி தாமரைகளை அடைய உள்ளத்தில் எண்ணம் கொண்டு நான் கூறி வரும் திருப்புகழ் பாடல்களை தினந்தோறும் பாட வேண்டும் என்று என்ற அன்பை வயலூரில் எனக்கு தந்தவன் நீதான் அப்படின்னு சொல்றார். திருப்புகழ் யார் அடியெடுத்து கொடுக்க? முருகர் முருகர் அடியெடுத்து கொடுத்தார் அருணகிரிநாதருக்கு. ஸோ அது என்ன சொல்றாங்கன்னா, திருப்புகழ பாடலை நீ எனக்கு அடிக்கடி பாடு அப்படின்னு ஆஹ் அவரு பாடிட்டு இருக்காரு. உலகத்தையே முன்பு படைத்த மேலான பிரம்மதேவன் ஐயம் தீர்த்து பிரணவ பொருள் பொருளை உம்மால் அறிந்தேன் என்று மதிக்கவும் ஒலிக்கின்ற கடல் வற்றி போகவும் என் திசைகளில் உள்ள மலைகளும் நிலை குலையவும் பலரையும் வஞ்சனையால் கொன்ற கிரௌஞ்ச மலை தூளாகி விழவும் மேலும் சூரனும் பொடிபடவும் போரில் பயின்று கொண்ட திருக்கரத்தை அசைய செலுத்திய ஒப்பற்ற வேலை உடையவனே. ஆலகால விஷத்தை உண்ட கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் தேவர்களுடைய எலும்பு மாலையும் வரிசையாக தரித்து சுடுகாட்டு நெருப்பில் எரிந்து போய் ஆடுகின்ற தந்தையாகிய சிவபெருமானும் மகிழ்கின்ற குருநாதனே. பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய கலசங்கள் வைத்துள்ள கோபுரங்களின் உச்சியில் நட்சத்திரங்கள் தங்குகின்ற திரு ஆவினன்குடி மலையில் நின்று விளங்கும் பெருமாளே. திரு ஆவினன்குடி ஒரு அழகிய கோயில். திரு ஆவினன்குடி பழனி பக்கத்துல இருக்கு. தயவு நிறைய பேர் இதை வழக்கமா வச்சுட்டே இருப்பாங்க. திரு ஆவினன்குடி போயிட்டு தான் பழனிக்கு போவாங்க. உம் பார்க்கணும், ரொம்ப அழகிய கோயில். இதைதான் வந்து சொல்றாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு நிச்சயமா அந்த மூணுத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஆஹ் அந்த முறையன்றதை விட்டுட்டு முறையற்று போவோம். உணவு, ஆஹ் செல்வம், நம்ம செலவழிக்கும் செல்வம். இன்னொருத்தவங்க நமக்காக டிக்கெட் நான் எடுக்கிறேங்கன்னு சொன்னா நம்ம சந்தோஷப்பட்டுப்போம். ஆனா அந்த ஒரு ரூபாய்க்கு நாம நிறைய செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். சோ நம்ம செல்வம் சேர்ப்பதாயினும் செலவு செய்வதாயினும் முறையானதா இருக்கணும். அடுத்து மூணாவது முறையற்ற உறவுகள். இது வந்து அவர் வந்து ஆஹ் பெண்பாலை மட்டும் இல்ல, பொதுவா தான் சொல்றாரு, இக்காலத்துக்கு ஏற்றபடி. சோ எல்லாருக்கும் சேர்த்துதான் அவர் சொல்றாரு. சோ இதுல பாத்தீங்கன்னா இது மூணும் ஒழுங்கா ஒழுங்கா அமைஞ்சுதுன்னா அவனை சுத்தி இருக்கிற இடமே நல்லா இருக்கும். ஒரு ஒரு நாள் அந்த மாதிரி இருந்து பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கும். நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல். உங்க கணபதியே நமோ நமக. ஓம் முருகா. நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல்.
கோல மதிவதனம் வேர்வு தர அழக பாரம் நெகிழ விழி வேல்கள் சுழல நுவல் கோவை இதழ் வெளிற வாய்மை பதறி இள முகையான கோகனக உபய மேரு முலை அசைய நூலின் இடை துவள வீறு பறவை வகை கூர இனிய களம் ஓலம் இட வளைகள் கரம் மீதே காலின் அணி கனக நூபுரம் ஒலிகள் ஓலமிட அதிக போகம் அது மருவு காலை வெகு சரச லீலை அளவு செய்யும் மடமானார் காதல் புரியும் அனுபோக நதியின் இடை வீழ்கினும் வீழுகினும் அடிமை மோசம் அற உனது காமர் கழல் கழல் இணைகள் ஆனது ஒரு சிறிதும் மறவேனே. ஞாலம் முழுதும் அமரோர்கள் புரியும் இகலாக வரும் அவுணர் சேர உததி இசை நாசம் உற அமர்செய் வீரதர குமர முருகோனே. நாடி ஒரு குரமின் மேவு திணை செய் புன மீதில் இயல் அகல் கல் நீழல் இடை நிலவி நாணம் வர விரகம் ஓதும் ஒரு சதுர புரிவேலா மேலை அமரர் தொழும் ஆனை முகர் அரணை ஓடி வலம் வரு முன் மோது திரை மகர வேலை உலகை வலமாக வரு துரக மயில் வீரா அப்படின்ற அழகான பாடல். வீறு கலிசை வரு சேவகனது இதயம் மேவும் முதல்வ வயல் வயல் வாலி புடை மருவு வீரை வரு பழனி ஞான மலையில் வளர் பெருமாளே அப்படின்னு இப்பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம்.
Okay, dance along. Should come out and uh, front right shell dance. All is plant.
So அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் சில அடிகள் அதே இதுதான், ஒரே விஷயம்தான், ஒவ்வொரு விதமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதோடைய உட்கருத்து அதுதான். நான் போன பாடல்ல சொன்ன அதே இதுதான். முருகா அடிமையாகிய நான் சிறிதும் அந்த வெள்ளத்திலே, வெள்ளத்திலேனா அந்த துன்பம் அது தேவையில்லாதது, வெள்ளத்திலே அழிவின்றி உன்னுடைய அழகிய திருவடிகளை ஒரு சிறிதும் மறக்க மாட்டேன் அப்படின்றார். உலகம் முழுவதும் தேவர்களுடன் போர் செய்யும்படி பகையாக வந்த அசுரர்கள் யாவரும் ஒருமிக்க கடலில் அழியும்படி போர் செய்த வீரத்தை உடையவனே குமரனே முருகோனே. தேடிச் சென்று ஒரு குறப்பெண் இருந்த திணை வளரும் புனம் மீது ஒழுங்கு மிக்க மலைப்பாறை பாறையின் நிழலிலே இருந்து கொண்டு அந்த வள்ளிக்கு உம் ஆஹ் வள்ளி அந்த வள்ளியை விநாயகரோட ஆசீர்வாதத்தினால மனம் புரிந்தவனே வேலாயுதனே. விண்ணுலகத்தில் தேவர்கள் தொழும் யானை முக கடவுளாகிய விநாயகர் சிவபெருமானை ஓடி வலம் வரும் முன்பே மோதுகின்ற அலைகளையும் மகர மீன்களையும் உடைய கடல் சூழ்ந்த உலகை வலம் வந்த குதிரை போன்ற மயிலை உடைய வீரனே. மயில் எவ்வளவு மேன்மையானதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். விளங்குகின்ற கலிசை என்னும் பதியில் வாழ்கின்ற வாழ்கின்ற சேவகனுடைய மனதில் வீற்றிருக்கும் முதல்வனே. வயல்களும் குளங்களும் பக்கங்களில் ஆஹ் பொருந்தியுள்ள வீராய் என்னும் தலத்தில் எழுந்தருளி எழுந்தருளி உள்ளவனும் பழனியாகிய ஞானமலையில் வீற்றிருப்பமான வீற்றிரு வீற்றிருப்பவனுமான பெருமாளே முருகனே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. மனிதர்களை புகழ்ந்து பாடாத அருணகிரிநாதர் அபூர்வமாக பாடிய சிலரில் கலிசை சேவகனார் ஒருவர். அவர் அருணகிரியாரின் நண்பர், முருக பக்தர், வீரை நகரில் பழனி ஆண்டவரை எழுந்தருள புரிந்தவர் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அருணகிரிநாதர் வந்து ஆஹ் மனுஷங்க மனுஷங்களை யாரையும் ரொம்ப இதுவா பேசல. ஆனா ஒரு முருக பக்தர், அவருடைய நண்பரை பத்தி மட்டும் அவர் வந்து பேசியிருக்கிறார் பாடல்ல. அவர் பேர் வந்து கவிசை, அவருடைய பேர் வந்து கவிசை சேவகனார் அப்படின்ட்டு.